எல்லோருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு ரெசிடென்ஷியல் சைட்டுங்க.
இல்லை, அது இதில் எடிட்டிங்கில் தான் பேசணும்.
இதுதான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஒரு 4 சென்ட் ரெசிடென்ஷியல் சைட்டு விலைக்கு வந்திருக்குங்க.
இதில் பேசினா சரி.
இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் வடக்கு தாலுக்காவில் செட்டிபாளையம் வில்லேஜில் தாங்க இருக்குது இந்த சைட்டு.
ம். அது என்னென்னா, ஒரு சில விஷயங்களை பேசணும் இல்லைங்களா?
திருப்பூர் மாவட்டத்தில் புதுசாக கட்டியிருக்கிற ESI ஹாஸ்பிட்டலுக்கு பக்கத்துலேயே இருக்குதுங்க.
நம்ம மீதி இருந்ததுன்னா cut பண்ணிடலாம், எடிட் பண்ணிக்கலாம்.
ESI ஹாஸ்பிட்டலுக்கு இதுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் தானுங்க.
எடிட் பண்ணிக்கலாங்க வேண்டியது இல்லைன்னாக்கா.
நல்ல தென்னந்தோப்பு, தென்னை மரங்கள் நிறைஞ்ச இடம், நல்ல வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்கக்கூடிய இடத்துல தாங்க இந்த பூமி இருக்குது. இந்த ஒரு 4.5 சென்ட் பார்த்தீங்க அப்படின்னாக்கா பக்கத்துலேயே வீடு, ஒற்றிய வீடுகள்லாம் இருக்குதுங்க.
வாய்க்கால் தண்ணி அங்கே டேம் மாதிரி இருக்கு, தண்ணி.
பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தார் ரோட்டில் இருந்து, பஞ்சாயத்து தார் ரோட்டில் இருந்து ஒரு 3 சைட்டு 4 சைட்டுக்கு
அதெல்லாம் காட்டக்கூடாதுங்க.
டேய் உள்ள போடா, டேய் டேய் உள்ள போடா, போடா போடா
மட்டும்தாங்க இந்த ரோடு வந்து ஒரு 4 சைட்டுக்கு மட்டும்தான் பாத்தியமான ரோடு. பாருங்கள், முன்னாடி வந்து ஒரு பில்டிங் கட்டிகிட்டு இருக்காங்க, ஒரு வீடு. பாருங்கள், இதை கேட்டு போட்டிருக்கு முன்னாடி.
போடா வாடா டேய்.
இந்த கேட்டு வந்து பார்த்திங்கன்னா 20 அடி தடம் விட்டுருக்காங்க. இதுக்குள்ளே பார்த்திங்கன்னா மொத்தமாக 4 சைட்டு தானுங்க. இந்த ஃபஸ்ட்டில் ஒரு சைட்டு ஒரு நியூ கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகிட்டு இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த 20 அடி மண் தடத்தில் அப்படியே உள்ளே வந்தோம்னாக்கா
பில்டிங் ஆயிடுச்சு, முன்னாடி ஆயிடுச்சுங்களா? காமிச்சிங்களா?
ஆ, காட்டிட்டேங்க.
செகண்டில் ஒரு சைட்டு காலியாக இருக்குதுங்க. பாருங்கள், ரைட் ஹேண்ட் சைடில் இருக்கிறது ரெண்டாவது ஒரு சைட்டு காலியாக இருக்குது. பாருங்கள், மூணாவது ஒரு சைட்டில் வந்து ஒரு 3 மாடிக்கு ஒரு வீடு, பெரிய வீடு ஒன்று கட்டியிருக்காங்க. டபுள் பெட்ரூமில் 2 போர்ஷனு, மேலே டாப்பில் ஒரு கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி ஒன்று பண்ணியிருக்காங்க. பாருங்க, இதுக்கு அந்த பக்கம் இருக்கிற இந்த வீடும் அந்த பக்கம் இருக்கிற விலைக்கு கொடுக்குற சைட்டும் இவர் ஒரே ஆள் தான். அதனால் வந்து இவர் கேட் போட்டு வச்சுருக்காருங்க. இதுதான் உள்ளே போகிற அந்த 20 அடி தடங்க இது. பாருங்கள், கேட் போட்டு வச்சுருக்காங்க. சுற்றி வந்து தென்னை மரங்கள் இருக்குங்க, தோட்டம்தான் சுற்றி வர. பாருங்கள், இது வந்து 4.5 சென்டு இடம். பாருங்கள், ஒட்டுன மாதிரியே ஒரு பக்கம் மேற்கு பக்கம் வந்து வீடு இருக்குது, மீதி 3 பக்கம் வந்து தோட்டங்க.
இது லாங்கிலேருந்து எடுத்தால் இடம் பெருசாக தெரியுங்க. அதுக்காக கிட்ட போய் எடுத்தோம்னா குட்டியாக தெரியும்ல.
தென்னம்பிள்ளை என்னங்க?
ம்.
நல்லா இயற்கை சூழ்ந்த சூழலில் இருக்குது இந்த பூமி இடம்.
வீடு வீடு அந்த லாஸ்ட்டில் போய்
இதில் பார்த்தீங்கன்னா இது அப்ரூவல் சைட்டுங்க. இது இந்த இடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா 4 சைட்டுக்குமே வந்து அப்ரூவல் பணம் கட்டி அப்ரூவல் வாங்கியிருக்காங்க.
இந்த வீடு.
இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் மாநகராட்சிக்குள்ளே வருங்க. திருப்பூர் மாநகராட்சி 10வது வார்டில் இருக்குது இந்த இடம். நல்ல பாதுகாப்பான செக்யூரிட்டியில் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இந்த இடம் தேவைப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த இடத்துக்கு இடத்துக்காரர் கேட்குற விலை பார்த்தீங்கன்னா 10 லட்சம் ரூபா சென்ட்டு கேட்குறாரு. ஒரு சென்ட்டுக்கு 10 லட்சம் ரூபா கேட்குறாரு. இதை ஒட்டி இருக்கிறதெல்லாம் 12 லட்சம் 13 லட்சத்துக்கு வியாபாரம் ஆகிருக்குதுங்க. மேலும் தகவலுக்கு டிஸ்கிரிப்ஷன் நம்பருக்கு கால்.